துணை முதலமைச்சரும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வழங்கி வரும் ஊக்கத்தால் தேசிய அளவில் தமிழக மாணவர்கள் சாதிப்பதாக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி தெரிவித்துள்ளார். கோவையில் ஷிட்டோரியு கராத்தே தோ இந்தியா அமைப்பின் மாநில அளவிலான கராத்தே போட்டி சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. அமைப்பின் தலைவர் கிருஷ்ணகுமார் மற்றும் பொதுச் செயலாளர் ஆசாத் காமில் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற தொடக்க விழாவில் ஆல் இந்தியா தலைவர் சசிதரன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தனர். விழாவில் பேசிய தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறையில் மாணவர்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவதாக தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்ற பிறகு தேசிய அளவில் நடைபெறும் எல்லா போட்டிகளிலும் தமிழக மாணவர்கள் ஜொலித்து வருவதாகவும் கூறினார்.
மிக சிறப்பான இந்த கராத்தே பயிற்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது இந்த கராத்தே வந்து ஜப்பான் நாட்டில் தான் வந்து இன்னைக்கு வந்து துவக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து இது வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இது ஒரு தற்காப்பு கலை. மாண்புமிகு முதலமைச்சரும் கூட இந்த தற்காப்பு கலைகள் எல்லாம், சிலம்பாட்டம், இந்த கராத்தே பயிற்சிகள் எல்லாம் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூட ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பு உத்தரவு போட்டிருக்கிறார். அவர் ஒரு மிக சிறப்பான ஒரு இது. ஏன்னா இது இந்த கராத்தே கற்கிறதுனா கற்பதினால் ஒரு மனிதனுக்கு, ஒரு இளைஞர்களுக்கு ஒரு ஒழுக்கம் வருகிறது. அதே மாதிரி மன தைரியம், மன சமநிலை, ஒரு எப்படின்னு சொல்ல மரியாதை ஏற்படுகிறது இந்த கராத்தே பயிற்சியினால். அதை வந்து இளைஞர்கள் நண்பர்கள்லாம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் இந்த மாதிரி விளையாட்டு, இந்த மாதிரி பயிற்சிகளுக்கு, சிலம்பாட்டம், விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் பார்த்தாலும், இப்போ இந்த ஒரு வருடத்தில் பார்த்தால் எல்லா மாநிலங்களும் தமிழகத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு கபடி போட்டியாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து வெற்றி பெற்றுட்டு பரிசு வாங்கிட்டு வருகிறார்கள். அவர்களை பாராட்டி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக ஊக்கத்தொகையும் கொடுத்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எதற்காக இதெல்லாம் துணை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள்? இளைஞர்கள் எல்லாம் நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்கள் நல்லொழுக்கத்தோடு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்ற பின்பு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மேடையின் வாயிலாக கராத்தே பயிற்சி என்பது தமிழ்நாடு அந்த விளையாட்டில் வந்து அந்த இதில் இல்லை. அதை வந்து நான் இப்போ கோரிக்கையாக வைக்கிறேன்.
தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை ஏற்று இந்த இதையும் வந்து கராத்தேவும் வந்து தமிழ்நாடு இந்த இதில் வந்து கொண்டு வரணுங்கிறத இந்த நேரத்தில் வந்து அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இன்றைய மாணவர்கள் ஒழுக்கம் முக்கியமாக இருக்குது. இந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு வந்து இந்த விளையாட்டுத் துறையில எல்லாம் அவங்களை எல்லாம் வந்து செயல் இந்த கராத்தே பயிற்சியில எல்லாம் கொடுத்தோம்னா அவர் நல்ல மாணவர்கள் வருவார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பதவியேற்ற பிறகு, துணை முதலமைச்சர் மு க இது உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு மிக சிறப்பான ஆட்சியை, விளையாட்டுத்துறையை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆட்சியாக இருக்கிறது. இது தொடர வேண்டும். எனக்கு இந்த இந்த சில விழாவை இத்தனை சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்களை மேடையில் இருக்க அத்தனை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.